அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த ஜோதிட சூத்திர வித்தையில் ஒரு கிரகத்திற்கு எப்பயுமே நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கிரகம் என்பது உண்டு. ஒரு கிரகத்திற்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கிரகம் என்பது கண்டிப்பாக உண்டு. அதை நாம் தெரிந்து நித்தமும் என்ன சொல்கிறோன்னா, நாம் வாழ்நாளில் தினமும் தினமும் என்ன சொல்கிறோன்னா அதை நாம் வழிபட்டு கொண்டே இருக்கணும். அப்படி வழிபட்டு கொண்டே இருந்தோம்னா இது என்ன சொன்னோன்னா, எந்த லக்கணம் எந்த நட்சத்திரம் அப்போ இதை நம்ம அனுதினமும் ஒரு பக்கத்தில் இது என்ன சொல்லலாம், இந்த ஆதிபத்தியமுடைய அமைப்பு என்ன சொல்லலாம்னா, பாசத்தோடு நம்மளை பரிவோடு கவனிக்கக்கூடிய ஒரு கிரகம் ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டு. அந்த கிரகத்தை நாம் அனுதினமும் என்ன சொல்லலாம்னா சாமியாக கும்பிட்டுக்கிடலாம், தெய்வமாக வச்சுக்கிடலாம். இதெல்லாம் நீங்கள் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் யார் பிறந்தாலும், சூரியனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், சிம்ம லக்கணத்தில் போய் யார் பிறந்தாலும், சிம்ம ராசியில் யார் பிறந்தாலும் அவர்கள் சந்திரன் என்று சொல்லக்கூடிய தாயையும் சந்திரன் பெண் தெய்வத்தையும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சூரியனுடைய லக்கணத்தில் பிறந்தவர்கள், சூரியனுடைய ராசியில் போய் பிறந்தவர்கள் சந்திரனை மையமாக வைத்து உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்கள். சந்திரனுக்கும் உங்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. அப்போ நீங்கள் அனுதினமும் சந்திரனை, சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை, சூரிய ஆதிபத்தியமுடைய இந்த அமைப்புடையவர்கள் சந்திரனை, சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை ரோகிணி, அஸ்தம், திருவோணம் வருகின்ற நாளில் பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை பெரிய போராட்டத்தில் கண்டிப்பாக தப்பிக்கும், நல்லா இருப்பீங்க. அதுக்கடுத்து சந்திரன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் போய் பிறந்த, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், கடகராசியில் போய் பிறந்தவர்கள், கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மனைவி, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மனைவி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய வழிபாடுகளையும் மகாலட்சுமி வழிபாடுகளையும், மகாலட்சுமி வழிபாடை நிதமும் நாம் வந்து காலையில் எழுந்தோன்னா வீட்டில் நமக்கு வந்து இது எந்த காலத்திலும் இந்த கிரகம் உதவி செய்யக்கூடியது. எந்த காலத்திலும் இது வந்து ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது. அப்போ இந்த உதவி செய்யக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையதாக இருக்கின்ற காரணத்தினால நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய லக்கணம், சந்திரனுடைய ராசியில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரனை எப்பயுமே கையில் எடுத்துக்கிடணும், கையில் பிடிச்சிக்கிடணும். பிடிச்சாச்சுன்னா மகாலட்சுமி வழிபாடு, சுக்கிரன் சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்வதும் நமக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக தரும். இது ஒரு ஜோதிட சூத்திரம். அதுக்கடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாயுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, சூரியனை எப்பயுமே சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணணும். சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணணும். சிவன் கோவில் வழிபாடு 15 நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் பண்ணணும். கண்டிப்பாக பண்ணினீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சூரியன் மிக மிக ரொம்ப நல்லது பண்ணுவார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள். அதுக்கடுத்து புதனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், புதனுடைய லக்கணமாகிய மிதுனம் கன்னியில் யார் பிறந்தாலும் சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம், சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நிறைய நன்மைகளை வந்து செய்யக்கூடியவராக இருப்பார். அப்படி புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்லலாம், சந்திரனையும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம் வலிமையாக பிடிக்கலாம், குருவையும் வலிமையாக பிடிக்கலாம். அப்போ இந்த ரெண்டுமே உங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட். புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய லக்கணங்களில் பிறந்தவர்கள் சந்திரனையும் குருவையும் நன்றாக நீங்கள் நேசித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை பெரிய மாற்றங்களை வந்து கண்டிப்பாக பெறும். அதற்கடுத்து குருவோடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலும், குருவோடைய லக்கணமாகிய தனுசு மீனத்தில் யார் பிறந்தாலும் எப்பையும் நீங்கள் சனியை நேசிக்க வேண்டும். சனியை கண்டிப்பாக நேசிக்கணும். அப்போ சனியை நேசிக்க நேசிக்க, உங்களுக்கு கீழாக உள்ளவர்களை வந்து நீங்கள் நேசிக்க நேசிக்க உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு ரகசிய விதி. அப்போ ஒரு ஆதிபத்தியமுடைய பிறப்பு கீழ் மக்களைத்தான் மதிக்கணும், நல்லா மதிக்கணும். அப்படி மதித்து வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வரும். சனியால் உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா ஒரு யோக பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து வந்து சுக்கிரன். சுக்கிரனுடைய லக்கணத்திலோ சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலோ பிறந்து விட்டீர்கள் என்று சொன்னான் பரணிபுரம் பூராடம், அதற்கடுத்து என்ன சொன்னான் ரிஷபம் துலாம் லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் எப்பையும் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய பூமிக்காரனை நாம் மதிக்கணும். பூமிக்காரனை நாம் மதிக்கணும். பூமிக்காரனை நாம் மதித்து இளைய சகோதரத்தை மதிக்கணும், சகோதரிகளை மதிக்கணும். இப்படி நீங்கள் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாயை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மதிக்க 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 மதிக்க, முருகனை வழிபாடு பண்ண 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 பண்ண, முருகனை வழிபாடு பண்ண பண்ண, செவ்வாயுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வர வர உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதுக்கடுத்து சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சனியோடைய லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா சந்திரனை நீங்கள் மதிக்க மதிக்க, சந்திரனை நீங்கள் மதிக்க மதிக்க, சந்திரனுடைய உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவதனாலும் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாய் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியத்தை நீங்கள் மதிக்கின்ற காரணத்தினாலும் சனிக்கு நிறைய யோகங்களை அள்ளித்தருபவர் சந்திரன். நிறைய யோகங்களை அள்ளித்தருபவர் சந்திரன். அப்போ சந்திரனுடைய சனியுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் யார் நண்பர்களாக வந்தாலும், சந்திரனுடைய லக்கணத்தில் யார் பிறந்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக மேன்மையான ஒரு அழகான ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு கைடன்ஸாகவும் கண்டிப்பாக இருப்பேன். நான் மேற்சொன்னதில் வந்து இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் நன்மையை செய்யும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரம் நன்மையை செய்யும். புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரங்கள் நன்மை செய்யும். அதற்கடுத்து குருவுடைய நட்சத்திரம் நல்லது செய்யும். குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனி மிக மிக நன்மை செய்யக்கூடியவர். சனியுடைய நட்சத்திரத்தில் நன்மை செய்யும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாய், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாங்க. சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரன் மிக அருமையான யோகமான ஒரு ஆதிபத்தியத்தை வந்து கண்டிப்பாக செய்வாங்க என்று சாஸ்திரம் சொல்லியிருக்குது.
பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.